செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது, அவங்க திடீர்னு இறந்துடுறாங்க. இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய சொத்துக்கு நாம தான் உரிமைதாரர் அப்படின்னு நிரூபிக்கணும்னா அவங்களுக்கு வாரிசு அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றை அரசுக்கிட்டேருந்து நம்ம பெற வேண்டியிருக்கு. இதுதான் வாரிசு சான்றிதழ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஆன்லைனில் விண்ணப்பித்து பெறும் முறை தான் தற்போது வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 2022 வாரிசு சான்றிதழ் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில திருத்தங்கள் வந்து செய்து நம்முடைய அரசாங்கம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை வாரிசுகள் தொடர்பான எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லை, சரியாக வந்து அரசாணை வெளியிடலை அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை இருந்தது. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தை அணுகி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவர் சொல்கிற சரிதான், நீங்கள் மறுபடியும் வந்து இந்த விஷயத்தில் நீங்கள் கிளியராக வந்து நீங்கள் திருத்தம் செய்து நீங்கள் அரசாணை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அந்த அரசாணை வந்து நம்மளுக்கு கிடைப்பதற்கு லேட் ஆயிடுச்சு. தற்போது வந்து அந்த அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஒரு வாரம் ஆச்சு வந்து நம்மளுக்கு வந்து அது கிடைக்கல. அதனால தான் இது குறித்த செய்தியை வந்து நம்ம வந்து லேட்டாக பதிவிட வேண்டிய தேவை இருக்குது. ஆல்ரெடி நம்மளும் தேடிட்டே இருந்தோம். அப்புறம் அன்புக்குரிய தம்பி சேலம் கார்த்தி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா அந்த அரசாணையை தேடி வந்து தற்போது இன்னைக்கு நம்மளுக்கு சென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு நம்ம பண்ணுறோம். அந்த அரசாணையில் என்னென்ன திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்நிலை வாரிசு, இரண்டாம் நிலை வாரிசுக்கான திருத்தங்கள் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் தான் அது. ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். எண்ணற்ற உறவுகளுக்கு இந்த வீடியோ கடத்தி விடுங்க. வாரிசு தொடர்பாக நிறைய சிக்கல்கள், குளறுபடிகள் எண்ணற்ற உறவுகள் இருப்பாங்க. அவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாரிசு சான்றிதழ் விதிமுறைகளில் திருத்தம். வாரிசு சான்றிதழ் பெறுவது தொடர்பான அரசாணையில் திருமணமாகாத நபரின் இரண்டாம் நிலை வாரிசுகள் தொடர்பான விதிமுறைகளில் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சொத்து வைத்துள்ள நபர்கள் இறந்தால் அவரது சொத்தை வாரிசுகள் பெற வாரிசு சான்றிதழ் அவசியம். இதை வருவாய்த்துறைக்கு ஆன்லைனில் விண்ணப்பித்து பெறலாம். ஆன்லைன் முறையில் வாரிசு சான்றிதழ் வழங்கும் போது ஒரு நபரின் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதை குறித்த வரையறை தயாரிக்கப்பட்டது. இந்த விவரங்கள் அடங்கிய அரசாணையை 2022 வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டது. இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதற்கான வரையறையில் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் விதிமுறைகள் கணக்கில் கொள்ளப்படவில்லை என்ற புகார் வந்து எழுந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் வாரிசு சான்றிதழில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ள உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் தொடர்பான அரசாணையில் உரிய திருத்தங்கள் செய்யப்பட்டு புதிய ஆணையை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வெளியிட்டிருக்கிறது. அதில் என்னென்ன திருத்தங்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வருவாய்த்துறை மேற்கொண்டுள்ள திருத்தங்களுடைய விவரம்: கணவன் இறந்தால் அவரது மனைவி, குழந்தைகள், சட்டப்படி தத்து எடுக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் இவர்கள் முதல்நிலை வாரிசுகள். கணவன் இறந்து விட்டால் அந்த கணவனுக்கு அப்புறம் அவருடைய மனைவி, அவருக்கு பிறந்த குழந்தைங்க, அவர் ஒருவேளை சட்டப்படி குழந்தைகளை தத்தெடுத்திருந்தா அந்த குழந்தைங்க வாரிசா வருவாங்க. அது அல்லாமல் பார்த்தீங்கன்னா அவரோட பெற்றோர்கள், இவங்க எல்லாருமே வந்து இந்த இறந்து போன கணவருடைய சொத்துக்கு வாரிசா வருவாங்க. மறுமணம் புரிந்த நபர் இறந்தால் அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியின் குழந்தைகள், தற்போதைய மனைவி குழந்தைகள், தத்து எடுத்த குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் வந்து வாரிசுகளாக வருவாங்க. ஒருத்தர் வந்து ஒருத்தவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு திருமணம் பண்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் இறந்துறாரு அப்படின்னா டைவர்ஸ் பண்ண மனைவியுடைய குழந்தைகள், இப்ப தற்போது இருக்கக்கூடிய மனைவியின் குழந்தைகள், தற்போதைய மனைவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறைப்படி அவர் தத்தெடுத்திருந்தாரு அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தைங்க, அப்ப அவருடைய பெற்றோர்கள், இவர்கள் வந்து வாரிசுகளா வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணமாகாத நபர் இறந்தால் அவரது பெற்றோர் உடன் பிறந்தோர் வாரிசுகளா ஆவாங்க. ஒரு ஆண் வந்து திருமணமாகாமலே இறந்துறாரு அப்படின்னா அவருடைய சொத்துக்கு அவருடைய பெற்றோரும் அவரோடு உடன் பிறந்தவர்களும் வாரிசுகளா வருவாங்க. கணவன் மனைவி குழந்தைகள் இறந்தால் எஞ்சிய குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவார்கள். அதாவது ஒரு கணவன் இருக்காரு, மனைவி இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் இறந்துறாங்க. இவங்களுக்கு பிறந்த குழந்தைகளும் ஒரு சில குழந்தைகள் இறந்துடுறாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வாரிசுகளாக வருவாங்க. அதே மாதிரி இந்த கணவன் இறந்துறாரு இல்லையா, அவருடைய பெற்றோர்கள் வந்து வாரிசுகளாக வருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் இல்லாத நிலையில கணவன் மனைவி இருவரும் இறந்தால் அவரது பெற்றோர் உடன் பிறந்தோர் வாரிசுகளாக வருவாங்க. இப்போ ஒருவேளை ஒருத்தர் வந்து திருமணம் ஆயிட்டு குழந்தை இல்லை அப்படின்னா, அவங்க குழந்தை இல்லாமல் கணவனும் மனைவி இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அந்த கணவனுடைய பெற்றோர்கள் வந்து உடன் பிறந்தவர்கள் வந்து வாரிசுகளாக வருவாங்க அப்படிங்கிறதான் இந்த சட்டம் சொல்லியிருக்கு. இந்த வரையறை அடிப்படையில் வாரிசு சான்றிதழ் கோரும் விண்ணப்பங்களை பரிசீலித்து முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வேணும்னா உங்களுக்கு வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழக அரசு திருத்தம் செய்து வெளியிட்ட அந்த அரசாணை வேணும்னாலும் அதையும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாரிசு சான்றிதழ் பிரச்சனைகள் தொடர்பாக நம்ம பல தகவல்களை நம்முடைய சேனல்ல வெளியிட்டு கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். எந்த ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனல்ல நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா உங்களுக்கான தீர்வுகள் கிடைப்பதற்கான வீடியோக்கள் அவ்வப்போது வெளிவரும். பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.